Valli Meenkadai Meenavan பேசுகிறேன். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே வணக்கம். ஃப்ரெஷ்ஷாக, லைவாக, நேச்சுரலாக பெரிய பெரிய கவலை மீன் சார். வரி கவலை மீன். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். ஒரு கையில் கவலை மீனை வச்சா எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு சார். பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மீன் வந்து ரொம்பவே டிமாண்ட் ஆகிட்டு, கேரளா, கொச்சின் எங்கேயுமே மீன் இல்லை சார். அதனால் பாண்டிச்சேரியில் அனைத்து ஸ்டேட்டுகளும் வண்டி வந்து விலை கொடுத்து, அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க சார். வரி கவலை மீன் வேறு எதுவும் மீன்கள் வரல சார். கரெக்டாக 12:30 மணி அளவில், 1 மணி அளவில் நேச்சுரலாக உயிரோடு வந்திருக்கு சார். இதே நேச்சுரலோட இதே உங்களோட நம்ம வாடிக்கையாளர் எல்லா கடையிலுமே வள்ளி மீன் கடை Meenavan கடையில் கொடுப்பாங்க சார். ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க சார். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். மாங்காய் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் சார். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க சார். பார்த்தீங்கன்னா வறுவலுக்கும் பயங்கர ருசியாக இருக்கும் சார். பெரிய பெரிய வரிக்கவலை மீன் சார். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். மீண்டும் நம்ம அடுத்த மீனை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம ஆட்கள் கட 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 கடன்னு வேகமாக நம்ம வண்டியில் பேக் பண்ணுறாங்க சார். பேக் பண்ணி உடனே நம்ம கடைக்கு கொண்டு வந்துடுவோம் சார்.